வணக்கம். மைசூர் இந்திய மொழிகளின் நடுவண் நிறுவனத்தில் அமைந்துள்ள செம்மொழித் தமிழ் உயராய்வு மையம் தொல்காப்பியம் முழுவதையும் தக்க வல்லுநர்களைக் கொண்டு ஓதச் செய்து இக்குறுவட்டுத் தொகுதியினை வெளியிட்டுள்ளது. ஓதல் செய்வதற்கான காரணம், செய்யுளாயினும் உரைநடையாயினும் அவற்றை ஓர் இனிய ஓசையோடு படித்தல் நம் தமிழ் மரபு. அவ்வோசை அச்செய்யுள் அல்லது உரையின் உயிர்நாடியான பொருட்சுவையை படிப்போர் கேட்போர் உள்ளங்களில் எழுப்ப வல்லது. இயற்றமிழ்ப் பாக்களையும் உரைநடைகளையும் நீண்ட நெடுங்காலமாக நம் முன்னோர்கள் இவ்வகை ஓசையிலேயே படித்தனர். அண்மைக் காலமாக இவ்வழக்கம் அருகி வருகின்றது. இயற்றமிழ்ச் செய்யுட்களை இவ்வாறு படித்தல் ஓதல் என்று குறிப்பிடப்படும். இங்கு குறிப்பிட்ட ஓசை பண் அமைதியிலிருந்து வேறுபட்டது. இசைத்தமிழ்ச் செய்யுட்களை பண்ணொடும் தாளத்தொடும் கலந்து வழங்குதல் பாடுதல் எனப்படும். வேதம் ஓதுவர், பண்ணொன்ற இசைப்பாடும் அடியார்கள் என்ற வழக்குகளால் இந்த வேற்றுமையை தெளிவாக அறியலாம். ஓசைகளும் பாக்களும். ஒரு செய்யுளை ஒருவர் முறையாக ஓசையோடு படிக்கும்போது தொலைவில் இருந்து கேட்கும் ஒருவர் இவர் இன்ன வகைச் செய்யுளை படிக்கிறார் என்று அறிந்து கொள்வதற்கு துணையாக அமைவது ஓசை. அவ்வோசை வெண்பா, அகவற்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்னும் நால்வகை பாக்களையும் நமக்கு அடையாளம் காட்டிவிடும். அவ்வோசை சீர்களும் தளைகளும் புணர்ந்த புணர்ப்பினால் ஏற்படுகின்றது. வெண்பாவுக்கு உரிய ஓசை செப்பலோசை. ஒருவர் வினா எழுப்ப அதற்கு மற்றவர் விடை சொல்வது போன்ற ஓசை. அகவற்பாவுக்கு உரிய ஓசை அகவலோசை. மயில் போன்ற உயிரினங்கள் குரலெழுப்புவதற்கு அகவல் என்று பெயர். இந்த ஓசையோடு ஒத்திருப்பதால் இதற்கு அகவலோசை என்பது பெயராயிற்று. கலிப்பாவுக்கு உரிய ஓசை துள்ளலோசை. துள்ளித் துள்ளிச் செல்லும் இயல்பு கலிப்பாவின் சீரமைப்புக்கு உண்டு. வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை தூங்கலோசை. தூங்கல் என்பது தொங்கல். தொங்க விடப்பட்ட கனமான பொருள் இரண்டு பக்கங்களிலும் ஒத்து அசைவது போல இதன் ஓசை அமைவதால் அது தூங்கலோசை என்று பெயர் பெற்றது. ஓசையோடு ஓதலுக்கும் இசையோடு பாடுதலுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. தொல்காப்பிய பாக்கள் நூற்பா அகவல் என்ற வகையைச் சேர்ந்தவை. எனவே அவற்றின் ஓசை அகவலோசை.
உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே, அஃறிணை என்மனார் அவரல பிறவே என்ற அடிகளின் சீர்கள் ஈரசைச் சீர்கள். இவை தகதின தகதின தகதிமி தக்தாம் என்பது போல் ஒலிக்கின்றன. இந்த நடைக்கு நான்மை நடை என்று பெயர். இந்த அமைப்பில் உள்ள சீர்களை ஓதும்போது ஏற்படும் ஒருவகை ஓசையே அகவலோசை. இவ்வோசை இச்சீர்களின் அமைப்பில் இயல்பாகவே அமைந்து கிடக்கின்றது. ஓதலின் போது சில பழம்பண்களின் சில சுரங்கள் எளிய முறையில் கலந்தே ஓதப்படுகின்றன. அந்த பண்களை மாற்றி ஓதினாலும் பாவின் இயல்பான ஓசை மாறாது. இதனை உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே, அஃறிணை என்மனார் அவரல பிறவே என்று புறநீர்மைப்பண் கலந்து ஓதினாலும், உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டே, அஃறிணை என்மனார் அவரல பிறவே என்று சாளரபாணிப்பண் கலந்து ஓதினாலும் அவ்வடிகளின் இயல்பான அகவலோசை மாறாமையை உற்று கேட்டு உணரலாம். இக்குறுவட்டுகளில் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, பெரும்புலவர் தியாகராச செட்டியார், தமிழ்த்தாத்தா உவே சாமிநாதையர், பண்ணாராய்ச்சி வித்தகர் குடந்தை ப. சுந்தரேசனார் முதலிய முன்னோர்கள் பாக்களை ஓதிய முறை பின்பற்றப்பட்டுள்ளது. செம்மொழித் தமிழ் உயராய்வு மையம் பதிப்பிக்க உள்ள தொல்காப்பிய மூலச் செம்பதிப்பினை அடிப்படையாகக் கொண்டு இக்குறுவட்டுகளில் நூற்பாக்கள் ஓதி பதிவு செய்யப்பட்டுள்ளன. முதுபெரும் இலக்கண அறிஞரும் இசைத்தமிழ் அறிஞருமான முனைவர் இரா திருமுருகன், தமிழ்ப் பேராசிரியரும் முதுபெரும் இசையறிஞருமான பேராசிரியர் மா. வைத்தியலிங்கன், சென்னை பல்கலைக்கழக இசைத்துறை தகைசால் பேராசிரியரும்
சென்னையிலுள்ள இனவியல் இசை மைய இயக்குனருமான முனைவர் எஸ். ஏ. கே. துர்கா,
சென்னை பல்கலைக்கழக இசைத்துறை பேராசிரியரும் தலைவருமான முனைவர் பிரமீளா குருமூர்த்தி, பாரதிதாசன் பல்கலைக்கழக தமிழியல் துறை பேராசிரியரும் நிகழ்கலைப்பள்ளி இயக்குனருமான முனைவர் த. கனகசபை, திருச்சிராப்பள்ளி கலைக்காவிரி நுண்கலைக் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி முனைவர் மார்கரெட் பாஸ்டின், செம்மொழித் தமிழ் உயராய்வு மையத்தின் இசை ஆராய்ச்சியாளரும் தமிழிசை அறிஞரும் இந்த திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளரும் ஆன முனைவர் அரிமளம் சு. பத்மநாபன் ஆகியோர் அடங்கிய வல்லுநர்.